நாளைய இந்தியா இளைஞர்களின் கையில் உள்ளது என்று அறிஞர்கள் பலர் சொல்லியிருப்பதை கேட்டிருப்போம். இதோ அந்த வகையில் கல்லூரி படிக்கும் காலத்திலேயே விவசாயம் குறித்து பேசத் தொடங்கியிருக்கிறார்கள். Uzhave Ulagu நிகழ்ச்சியின் இளைய நிலம் பகுதியில் நேற்று ஒளிபரப்பான இந்த நிகழ்ச்சி இன்றும் தொடர்கிறது. வாருங்கள் பார்ப்போம்.
கேரளாவில், அண்டை மாநிலம் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இதை பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நகர்ப்புற வேளாண்மையை வந்து பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்க, மாடி தோட்டத்தில் வந்து காய்கறிகள் பண்ணுறாங்க, மலர் சாகுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெல் சாகுபடி பண்ணுறாங்க. இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது எந்த இடத்துல இடம் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன இடத்துல கூட அவங்க வந்து நெல் சாகுபடி, மரவள்ளி கிழங்கு சாகுபடி, அது மாதிரி பெரிய பெரிய பேரல் வச்சுட்டு அந்த பேரலில் வந்து பனானா, அதாவது வந்து வாழை சாகுபடி பண்ணுறாங்க, மா சாகுபடி பண்ணுறாங்க, பலா சாகுபடி பண்ணுறாங்க. அது மாதிரி வந்து ஆடு மாடு கோழி இது கூட வந்து அவங்கள இருக்கக்கூடிய சின்ன சின்ன கேஜில் சின்ன சின்ன ஒரு இது மாதிரி ஒரு கேஜி மாதிரி கட்டி அதில் வந்து தீவனத்தை போட்டு முயல் சாகுபடி, இதெல்லாம் வந்து முயல் வளர்ப்பு இதெல்லாம் கூட வந்து அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு வந்து பழசாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃப்ரிட்ஜை வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து கொடுத்துட்றோம். ஒரு ஆயிரம் ரூபாய் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்கிறோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜுடைய மூடியை மட்டும் கழட்டி போட்டுட்டு ஃப்ரிட்ஜை தலைகீழாக போட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றி அதில் வந்து மீன் வளர்க்குறாங்க. அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பெரியவங்க இருக்காங்க, ரெண்டு சின்னவங்க இருக்காங்கன்னா தினம் வந்து அவங்களுக்கு என்ன காய்கறி வேணும், இப்போ தக்காளி வேணும், ஏதாச்சும் ஒரு காய்கறி வேணும், தக்காளி தினம் வேணும், வேறு ஏதாச்சும் ஒரு காய்கறி வேணும், வெங்காயம் தேவைப்படும், அதே மாதிரி மிளகாய் தேவைப்படும், இதெல்லாம். ஸோ இது வந்து தினம் வந்து தக்காளி வேணும் அப்படின்னா அந்த நாலு பேருக்கு வந்து எத்தனை தக்காளி, ஒரு பத்து தக்காளி, அஞ்சு மூணு நாலு தக்காளி இருந்தால் போதும். தினம் வர மாதிரி ஒரு மூணு பை இருந்தால் போதும், மூணு க்ரோ பேக்கில் அதை வச்சா போதும். அது மாதிரி ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் வந்து நீங்கள் வந்து இது மிளகாய் வச்சிங்கன்னா போதும். அது மாதிரி ஆனியன். இப்போ நம்ம இது எல்லாமே இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. பக்கத்து வீட்டில் உள்ள ஒரு கூட்டமைப்பாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இல்லாத அங்கேருந்து வாங்கலாம், இங்கே உபரி உள்ளது அங்கேயே கொடுக்கலாம்.
இவ்வளோ நேரம் நாம் பேசின விரிவாக்க அணுகுமுறைகளில் நீங்கள் பேசுனதெல்லாம் வச்சு எனக்கு நாங்கள் முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு படிக்கும்போது படித்த விரிவா வேளாண்மை விரிவாக்க அணுகுமுறைகள் ஞாபகம் வந்தது. அது என்னென்னா தனிநபர் தொடர்பு முறை, குழு தொடர்பு முறை, மக்கள் தொடர்பு முறை. சார், இப்போது உங்களோட அனுபவத்தில் விவசாயிகளை பெரிதும் ஈர்த்த அணுகுமுறை எதுங்க சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்முடைய வேளாண் விரிவாக்கத்தில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம நிறைய அணுகுமுறைகளை பற்றி, இருக்கக்கூடிய அணுகுமுறைகளை பற்றி இந்த கலந்துரையாடலில் நம்ம பேசியிருக்கிறோம். குறை குறைந்த நேரம் இருந்தாலும் நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ வந்து தம்பி வந்து கேட்டிருக்கிறாரு, எந்த அணுகுமுறை வந்து விவசாயிகளை கலந்த அணுகுமுறை அப்படின்னா, எப்போ வந்து ஒரு செயல் திட்டத்தில் வந்து விவசாயிகளையும் நீங்கள் பங்கேற்க வைக்கிறீங்களோ அப்போ தான் வந்து விவசாயிகள் வந்து அதை கவரும். அந்த வகையில் வந்து பங்கேற்பு அணுகுமுறைகள் அப்படிங்க பிஆர்ஏன்னு சொல்லுவோம், பார்ட்டிசிபேட்டரி ரூரல் அப்ரைசல், பார்ட்டிசிபேட்டரி மெத்தட்ஸ்னு சொல்லுவோம். இப்போ வந்து நிறைய வந்து பார்ட்டிசிபேட்டரி ரிசர்ச்சர்ஸ், விவசாயிகள் பங்களிப்புடன் கூடிய ஆய்வு திட்டங்கள். இது வந்து என்னென்னா ஒரு திட்டம் தயாரிக்கிறதுலேருந்து அதை நடைமுறைப்படுத்துறதுலேருந்து அதை மதிப்பீடு செய்கிற வரைக்கும் நிறைய அணுகுமுறைகள் இருக்குது. இதில் வந்து ஊரக அந்த ஒன்றும் இல்லை, இதில் வந்து ஒரு அந்த இடத்துல இருக்கக்கூடிய வளங்களை வந்து கிராம வளங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விஏஓ ஆஃபீஸ்க்கு தான் போகணும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போல்லாம் வந்து விஏஓ ஆஃபீஸுக்குலாம் போனால் ஒரு பத்து பதினஞ்சு அந்த லோக்கல் விவசாயிகளை கூட்டி வச்சுட்டு அவங்களுடைய ஒரு பெரிய வட்டம் போட்டு அவங்கள வச்சுக்கிட்டே ஒரு வரைபடம் தயாரிக்கிறோம். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கும் வந்து அப்போ நல்லபடி புரிய வரும் அது. ஸோ இந்த மாதிரி பங்கேற்பு அணுகுமுறைகள் வந்து விவசாயிகளை சமீப காலமாக பெரிதும் கவர்ந்த முறைகளாகும்.
சார், பங்கேற்கும் அணுகுமுறை வந்து விவசாயத்தை மக்களை வந்து பெரிதும் ஈர்க்கிறது என்று நீங்கள் சொன்னீங்க சார். அதே மாதிரி வந்து இப்பொழுது நவீன கணினி காலகட்டத்தில் எந்த முறையான அணுகுமுறை, அதாவது வேளாண்மை விரிவாக்க அணுமுறை அணுகுமுறைகள் வந்து கையாளப்படுகின்றன என்பதை பற்றி விரிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் எல்லோரும் பயனடைவோம் சார்.
சரிங்க ஆர்த்தி, ஒரு நல்ல ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. நவீன கணினி காலத்தில் வந்து என்ன மாதிரி தொழில்நுட்பங்கள் வந்து என்ன மாதிரி அணுகுமுறைகள் இப்போ வந்து கையாளப்படுகிறதுங்கிற ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தகவல் மூலம் வந்து வந்து எஸ்எம்எஸ் அட்வைசரி சர்வீசஸ் வந்து நிறையா வந்து இப்போ மத்திய அரசாங்கம் வந்து திட்டமாகவே இருக்குது. அது அந்த அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வேளாண் உதவி இயக்குநர்கள் மூலமாக இது வந்து கையாளப்படுகிறது. விவசாயிகளுக்கு வேண்டிய செயல் தகவல்கள் வந்து அவங்களுக்கு வந்து குறுந்தகவல் மூலம் வந்து நாங்கள் அனுப்புகிறோம்.
நம்ம அரசாங்கம் நிறைய சேவைகளையும் தொழில்நுட்பங்களையும் விவசாயிகள்கிட்ட வேளாண் விரிவாக்கத்துறை மூலமாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஏன்னா நம்ம சார் சொன்ன மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் யூரியாவை பார்த்தே பயந்த நம்ம விவசாயிகள் இன்றைக்கி எந்த நோய்க்கு எந்த பூச்சி மருந்து அடிக்கணுங்கிற அளவுக்கு முன்னேறி இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வேளாண்மை விரிவாக்கத்துறை தான். என்னதான் நம்ம ஹைட்ரோஃபோனிக்ஸ் முதலிய உயர்தர தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உணவு உற்பத்தி செஞ்சாலும் நம்ம கிராமப்புற சிறு சிறு குறு விவசாயிகளோட பங்கு தான் நம்ம நாட்டோட பொருளாதாரத்துலேயும் சரி உணவு உற்பத்திலையும் சரி மிக அதிகமான பங்கு வகிக்கிறாங்க. அவங்க பயனடைகிற மாதிரி இன்னும் நல்லா வேளாண்மை விரிவாக்கத்துறையோட திட்டங்களை நல்லா நல்லபடி பயன்படுத்திக்கணும்னா எந்த முறையாக எந்த வகையான அணுகுமுறையை கையாளணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ தம்பி வந்து ஒரு நல்ல கேள்வி, அதாவது எல்லாருக்கும் சொன்ன மாதிரி ஒரு தொகுப்பு சொன்ன மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. சொல்லிட்டு விவசாயிகளுடைய பங்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நாங்கள் விவசாயிகள்ட்ட இருந்து பெருசாக இதில் வந்து விவசாயிகள் மட்டும் இல்லை, இது விவசாயத்தை ப பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லார்ட்டையும் இருந்து நாங்கள் கே நாங்கள் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து நமக்கு வந்து என்ன கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஞானம் வேணும். மேடமும் வந்து அவங்களும் சில விஷயங்கள் சொல்ல இருக்கிறாங்க. என்ன கேள்வி, அதாவது நான் ஒரு ஒன்பது கேள்விகள் தரேன். ஒரு தொழில்நுட்பத்தை வந்து ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஒன்பது கேள்விகள் வந்து உங்கள் மனசில் வரணும். முதல் கேள்வி, அந்த தொழில்நுட்பம் என்ன, அந்த தொழில்நுட்பத்துடைய பேர் என்ன, அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அந்த தொழில்நுட்பத்துடைய உபயோகம் என்ன, யூஸ், பெனிஃபிட், அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். மூணாவது, அந்த தொழில்நுட்பத்தை எப்படி உபயோகிப்பது, how to two, எப்படி வந்து அதை உபயோகிக்கிறது, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி, நான் அப்படி தெரிஞ்சால் தான் நமக்கு அது சரிப்பட்டு வருமாங்கிறது தெரியும், எப்படி உபயோகிக்கிறது. நாலாவது, நான் ஏற்கனவே ஒரு தொழில்நுட்பத்தை கடைபிடிச்சிட்டு இருக்கேன், அந்த தொழில்நுட்பத்தை விட இந்த தொழில்நுட்பம் எப்படி உயர்ந்தது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏதாச்சும் கொஞ்சம் உயர்ந்ததாக இருந்தால் தான் நம்ம பண்ணலாம்.
ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா இதை போய் எதுக்கு நம்ம பண்ணணும்? பழகின தொழில்நுட்பம் known devil is better than unknown angel. நான் ஐந்தாவது வந்து என்னென்ன அப்படின்னா, இது எனக்கு உகந்ததா அப்படிங்கிறது தெரியணும். அதாவது அந்த தொழில்நுட்பம் என்னுடைய சமூக கலாச்சார சூழ்நிலைக்கு உகந்ததா, இங்கே நிலவக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு அது உகந்ததா, என்னுடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸுக்கு அது உகந்ததா, சரிங்களா, என்னுடைய மண் வளத்துக்கு உகந்ததா, ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சதா அப்படிங்கிறத அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கேள்விகள் கேட்டு நமக்கு சந்தேகம் கேட்குறோம், வல்லுநர்கள் வந்துட்டு அதுக்கான தீர்வையும் சொல்லிடுறாங்க. ஆனால் அது நம்ம விவசாயிகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கடைப்பிடிக்கணும். இப்போ நமக்கே உடம்பு சரியில்லைன்னு வைங்க, டாக்டர் கிட்ட போகிறோம், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டேப்லெட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் உடம்பு சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாலு டேப்லெட்டோ பத்து டேப்லெட்டோ சாப்பிட்றது இல்லை இல்லையா? டாக்டர் என்ன சொன்னாங்களோ அதை தான் கேட்குறோம். இல்லை நமக்கு பசிக்குது, நமக்கு எவ்வளோ பசி ஆடுற வரைக்கும் தானே சாப்பிடுவோம், அதிகமாக சாப்பிட மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் மண்ணும் நம்மளோட பயிர்களும், அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இப்போ அஞ்சு கிராம் ஒரு இடுபொருள் கொடுத்து அஞ்சு கிராம் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அஞ்சு கிராம் தான் போடணும். இல்லை அஞ்சு போடுறதுக்கு பதிலாக பத்து கிராம் போட்டால் என்னோடய விளைச்சல் வந்துட்டு ரெட்டிப்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. கண்டினியூஸாக நம்ம அதை போட்டுகிட்டே வரும்போது எதிர்ப்புத்தன்மை கம்மி ஆகிடும். நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அதுக்கு பலனே இருக்காது, போடுறது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை மறக்காமல் செய்யணும், மாற்றாமல் செய்யணும்.
இப்போ இன்றைக்கு நம்ம இந்த Makkal Tv வந்து மக்கள் தொலைக்காட்சி நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு அளித்திருக்கிறது. இந்த வாய்ப்பின் மூலம் முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் இவ்வளவு அழகாக கலந்துரையாடல் கலந்துரையாடல் செய்வார்கள் என்று நானே எதிர்பார்க்கவில்லை. மிக அருமையாக அவருடைய கேள்விகளை நாங்கள் நாங்கள் பேசுகிறதுல இருந்தே அவங்க கேள்வி எடுத்து அவங்க அதிலிருந்து எங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்திருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் வந்து நம்ம மாணவர்கள் மட்டுமல்ல, அனைவருக்குமே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டுமல்ல, அனைவருக்குமே இது வந்து மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். மீண்டும் எதிர்வரும் காலத்தில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க நாங்கள் ஆவலாக இருக்கின்றோம். மிக்க நன்றி.
நிகழ்ச்சியில் தொடர்வது இன்றைய தகவல். இதில் கடலூர் மாவட்டம் சாத்துக்குடலைச் சேர்ந்த விவசாயி சக்திவேல் அவர்களின் கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. இவர் பாரம்பரிய விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் மற்றவர்களைப் போல கரும்பு, நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கும் பரங்கி, பூசணி உள்ளிட்ட கொடி வகை பயிர்களுக்கும் உரம், பூச்சிக்கொல்லிகளையே பயன்படுத்தி வந்திருக்கிறார். ஆனால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியாமல் சிரமப்பட்டிருக்கிறார். எங்கே தவறு நிகழ்ந்தது என்று யோசித்தபோது இயற்கை விவசாயத்தை தவறவிட்டது தெரிய வந்தது. இதை உணர்ந்த இவர் இப்போது இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்திருக்கிறார். முதற்கட்டமாக நாட்டு மாடு வாங்கிய இவர் அதிலிருந்து இயற்கை உரம் மற்றும் பூச்சி விரட்டி தயாரித்து அவற்றை தனது நிலத்துக்கு வழங்கி வருகிறார். இதன் மூலம் பொருளாதார நிறைவும் மன நிறைவும் பெற்றிருப்பதாக கூறும் இவரது அனுபவங்களை பார்ப்போம் வாருங்கள்.
கடலூர் மாவட்டம் விருதாசலம் வட்டம், என்னுடைய கிராமம் சாத்துக்குடல். நான் பாரம்பரியமான விவசாயம் செஞ்சிட்ருக்கிறோம். இப்பொழுது வந்து கிட்டத்தட்ட நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் கரும்பு, நெல் இந்த மாதிரி பயிர் தான் சாகுபடி பண்ணுவேன். ஆனால் தற்பொழுது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே வந்து கரும்பு சாகுபடியில் வந்து ஒரு பொருளாதார நெருக்கடி அதிகமாகி கரும்புக்கு வந்து சரியான பணம் கிடைக்கல. அதனால் நாங்கள் வந்து கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் வந்து கரும்பு சாகுபடி பண்ண விவசாயிகள் அத்தனை பேருமே வந்து நெல்லுக்கு மாறிட்டாங்க. அந்த நெல்லுக்கு போனோன்னே நெல்லுடைய விளைச்சல் வந்து நல்ல விளைச்சல் வருது, அமோகமான விளைச்சல் கடலூர் மாவட்டத்தில் இருந்தால் கூட விலை இல்லை. அப்போ பொருளாதார நெருக்கடி விவசாயிகளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார நெருக்கடியில் நாங்கள் போகிறதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். சரி, நாம் வந்து நெல்லும் கரும்பும் விட்டால் வேறு பயிர் சாகுபடி பண்ணுறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய நிலங்களில் வந்து நான் வந்து மாற்றுப்பயிர் செய்ய ஆரம்பித்தேன். பரங்கி, பூசணி, கருணைக்கிழங்கு, மஞ்சள், கொத்தமல்லி, வரகு, திணை. இப்போ வந்து கடலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் திணை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து நாங்கள் மாற்றி வந்து நெல்லும் கரும்பும் விட்டால் அடுத்த பயிருக்கு போகணும், பொருளாதார நெருக்கடியிலேருந்து விடுபடணும் அப்படிங்கிறத யோசித்து தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டு காலமாக நான் வந்து பரங்கி, பூசணி, கொத்தமல்லி, வரகு இந்த மாதிரி கிராஃபுக்கு மாறிட்டேன். அப்படி இருக்கும்போது அதுலேயும் ஒரு லாபகரம் இருக்கா அப்படின்னு சொன்னாக்க இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபெர்டிலைசர் போயிடுறோம். எல்லாமே உரத்தை போட்டு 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 மண்ணை மலடாக்கி இந்த வருஷம் ஒரு மூட்டை போட்டால் அடுத்த வருஷம் ஒன்றரை மூட்டை போட்டால் தான் அந்த ஈல்டு வருது. அடுத்து ரெண்டு மூட்டை இப்படி உரங்களும் ஃபெட் ஃபெர்டிசைடு மருந்து இதெல்லாம் கொடுத்தா தான் விளையிறேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் போனதை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலமாக நாட்டு மாடு வளர்ப்பில் முழு மும்முரமாக இறங்கி உரம், பூச்சி விரட்டி எல்லாமே விதை நெல் எல்லாமே நானே உற்பத்தி செஞ்சு நானே என்னுடைய விவசாயத்தை வந்து நல்ல வித பொருளாதாரத்தில் மேம்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் இதை செயல்படுறேன். இப்போ வந்து நான் வந்து பரங்கி போட்டிருக்கிறேன். அதே போல் நெல் பரங்கி ரெண்டு ஏக்கர், பூசணி ஒரு ஏக்கர், நெல் இப்போ ஸ்டாண்டிங் கிராஃப் நெல் வந்து பத்து ஏக்கர் பண்ணியிருக்கிறேன். இது ஸ்டாண்டிங் கிராஃப் இருக்குது, மஞ்சள் இருக்குது, கருணை இருக்குது, வெங்காயம் இருக்குது. இதெல்லாம் வந்து பல தானியங்கள் செஞ்சு நாம் வந்து பொருளாதாரத்தை முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ பரங்கியை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீதம் இயற்கை வேளாண்மை செஞ்சிட்ருக்கிறேன். நெல்லுக்கு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா நெல்லுக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. முப்பதாயிரம் செலவு பண்ணி இருபத்தஞ்சி மூட்டை ஈல்டு எடுக்கிறோம். இருபத்தஞ்சி மூட்டையும் ஒரு மூட்டை வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போகுது. தவிடு அறநூற்றி ஐம்பது ரூபா போகுது, நெல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போகுது. இதுதான் வேரியேஷன். இதில் லாபகரமே இல்லை. மைனஸ் மூ மூவாயிரம் ரூபாயில் ஏக்கருக்கு நெல்லுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, பரங்கிக்கு வந்து செலவே இல்லைங்க. ஒரு பரங்கிக்கு வந்து ஒரு ஏக்கர் போடணுன்னா உழவியலுக்கு வந்து நாலு ஆயிரம், அடுத்து விதை ஒரு ரெண்டாயிரம், நாலு ரெண்டு ஆறாயிரம் ரூபா, களை ஏற்ற வெட்டுறதுக்கு ஒரு நாலாயிரம் ரூபான்னு வச்சிங்களேன், எட்டாயிரரூபா பத்தாயிரம் ரூபாயில செலவு முடிஞ்சு போயிடுது. ஆனால் இதில் நான் வந்து ஈல்டு இன்றைக்கி நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால் பதினஞ்சு டன்னு இதுக்கு மதிப்பு எதிர்பார்க்குறேன். பதினஞ்சு டன்னு இன்றைக்கி வந்து ஒரு டன் வந்து சுமாராக க பன்னெ பன்னெண்டாயிரம் ரூபா போகுது. அப்போ பதினஞ்சு டன்னு எங்கேயோ போகுது, செலவு பத்தாயிரம், வருமானம் எங்கேயோ போகுது, பத்து மடங்கு மேலே போகுது. நான் அதில் அதை ஐந்தாண்டு காலமாக அனுபவிச்சுட்டு வரனால இப்போ ஃபுல்லாகவே நூறு சதவீதம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணால் அதை விட இன்னும் அட்வான்ஸாக நமக்கு வந்து பொருளாதாரம் ஈஸியாக கிடைக்கும், லாபகரம் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் வந்து ஜீவாமிர்தம் கரைச்சி நான் பரங்கிக்கு விட்டுட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு தண்ணிக்கும் ஜீவாமிர்தம் கரைச்சி விட்டுட்டே இருக்கிறேன். அதனால் வந்து பாருங்கள், ஒரு பயிர் எப்படி இருக்கும், தெளிவாக இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லை எந்த வித செலவும் நான் பண்ணவே இல்லைங்க. இந்த மாதிரி வந்து மாற்றி தான் நான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நாட்டு மாடு வளர்க்குறேன், கிர்ரு, காங்கேயம், உம்பளச்சேரி. உம்பளச்சேரியுடைய சாணம் கோமியத்திலலாம் வந்து நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்குது. இதை அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் மண்ணில் வந்து பசுந்தாள் உரங்களை வந்து விதைப்பேன். பசுந்தாள் விதை விதைக்கிறதுனால மண்ணுக்கு அது வந்து பயன்பாடாக இருக்குது. அந்த நான் வச்சிருக்கிற நாட்டு மாடுகளை வந்து அதில் கட்டி விட்ருவேன். கட்டி விடும்போது தீவனமாக அது சாப்பிட்டுட்டு அந்த மண்ணிலேயே சாணத்தையும் கோமியத்தையும் போடும். அப்போ போடும்பொழுது மண் வந்து வளமாகும். அங்ககங்கள் அதில் வந்து நிறையா இருக்கும். அங்கக சத்து, அங்ககள், நுண்ணுயிர்கள் எல்லாமே பெருக்கம் அடைஞ்சு மண் வந்து அருமையாக இருக்கும். மண் வந்து நுண்ணூட்டங்கள் பெற்று நல்ல வளமான பூமியாக வருஷத்து வருஷம் மாறிட்டே இருக்கும். இதுதான் என்னுடைய விவசாயத்தில் நான் செஞ்சிட்ருக்கிறேன். அது மேலே வந்து பூச்சி விரட்டியாக வந்து நான் வந்து ஐந்து விதமான தழைகளை வந்து ஊற வச்சு அதில் இருக்கிற சாறுகளை வந்து நான் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணுவோம். தேவைப்பட்டால் பூச்சி வராது. என்ன காரணம்னா மண்ணில் வளமான மண்ணாக இருக்கும்போது செடிகள் வந்து கிளாரிட்டியாக வரும்போது அது வந்து திக்காக இருக்கும். அப்போ வந்து பூச்சிகள் அதில் உட்காந்து அதை சாப்பிட முடியாது. அதுக்கு ஒரு சுனை மாதிரி இருக்கும், அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஆனால் பூச்சி வரவே வராது. தேவைப்பட்டால் அந்த மாதிரி பூச்சி விரட்டி செய்வேன். இது இது வரைக்கும் நான் வந்து நூறு சதவீதம் இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நெல்லுக்கும் வந்து பசுந்தாள் விதைப்பு செஞ்சு எரு, நாட்டு மாட்டு எரு அடிப்பேன். அதே நேரத்தில் மாட்டையும் அதிலே கட்டினன்னு வச்சுங்க, பகலில் ஃபுல்லாக மாடு கட்டி கிடக்கும். ஒரு ஒரு வயலில் ஒரு ஒரு வயலில் கட்டி கிடக்கும். அப்போ கட்டும்பொழுது அதில் சாணமும் கோமியன்றதுனால மண் நல்ல வளமாகும். இதுலேருந்து எனக்கு பொருளாதாரம் வந்து லாபகரமாக இருக்குது. எல்லா விவசாயமும் எனக்கு வந்து நான் செய்யக்கூடிய பயிர்கள் எல்லாமே லாபகரமாக இருக்குது. எந்தெந்த வகை மண்ணில் வந்து பரங்கி சாகுபடி பண்ணலாம்னு சொன்னால் அனைத்து விதமான மண்ணுலையும் ப பரங்கி சாகுபடி பண்ணலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா வடிகால் மட்டும் இருக்கணும். வடிகால் தண்ணி தேங்காமல் வடிகால் பெற்றக்கூடிய களிமண்ணாக இருக்கட்டும், மணல் பாங்க, எந்த மண்ணாக இருந்தாலும். என்ன காரணம், எதை வச்சு சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து பத்தடிக்கு ஒரு வாய்க்கால், அந்த வாய்க்காவில் நீங்கள் வந்து உரங்கள், நான் சொல்லக்கூடியது எல்லாமே இயற்கை உரம். நீங்கள் உரங்கள் பயன்படுத்தணுன்னா கூட அது அந்த விதத்தில் பண்ணிக்கலாம். இயற்கை உரங்களை அந்த வாய்க்காலில் மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மண் வந்து உடனடியாக வளம் பெற்றுடும். அதனால் வந்து கலர் மண்ணாக இருக்கலாம், களிமண்ணாக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த வாய்க்காவில் இருக்கக்கூடிய பத்தடிக்கு ஒரு வாய்க்கால் போடுறோம் இல்லைங்களா, அந்த வாய்க்காவில் வந்து எருவு க்ளீனாக எருவை இறச்சி விட்டிங்கன்னா அந்த சத்துக்கள் எல்லாம் அந்த வாய்க்கா உள்ளே இருக்கும். அப்போ வந்து மண் வளமாக ஆகிடும். ரெண்டாவது வந்து வா பத்தடிக்கு ஒரு வாய்க்கால் போட்டு ஒரு ஏக்கருக்கு நானூற்றி ஐம்பது கிராம் விதை வேணும். நானூற்றி ஐம்பது கிராம் விதையை வந்து ஒரு அடிக்கு ஒரு விதை வாய்க்காவில் ரெண்டு பக்கமும் விதை ஊனணும். ஒரு அரைஞ்சி ஆழத்தில் வாய்க்காவுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ஒரு அடிக்கு ஒரு விதை ஊனிங்கன்னா அழகாக முளைச்சிடும். இதில் வந்து எரு ஒரு ஒரு தண்ணிக்கு ஒரு கைப்பிடி எரு, நாட்டு சாணத்தினுடைய மக்கிய எருவை போட்டிங்கனாலே அது நல்லா நல்லா வரும். இதில் வந்து உரம் போடணும்னு சொன்னாக்கா வேளாண் தோட்டக்கலைத்துறையில் ரெக்கமெண்ட் பண்ணுற உரங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தி போட்டுங்க. நான் இயற்கை விவசாயம் செய்யறதுனால நான் ஒரு தண்ணிக்கு ஒரு பொடி கைப்பிடி நாட்டு மக்கிய எருவு போடுறேன். அது இல்லாமல் ஜீவாமிர்தம் பயன்படுத்துகிறேன். தண்ணி டேங்க் வச்சுருக்கிறேன். தண்ணிக்கு பக்கத்தில் ரெண்டு பேரல் வச்சுருக்கிறேன். அந்த பேரலில் வந்து பத்து லிட்டர் கோமியம், பத்து கிலோ சாணம், ரெண்டு கிலோ கொள்ளு மாவு. கொள்ளுல வந்து வந்து நுண்ணுயிர்கள் அதிக பெருக்கம் இருக்குங்கனால ரெண்டு கிலோ கொள்ளு மாவு, ரெண்டு கிலோ நாட்டு வெல்லம், கைப்பிடி புத்து மண். இதை வச்சு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஊற வச்சு காலையிலையும் மாலையிலையும் காலையிலையும் மாலையிலையும் நான் வந்து சுற்றி விடுவேன். சுற்றி விட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தண்ணி பாய்ச்சக்கூடிய நேரத்தில் அதை கேட்டுவால் திறந்து விட்டோம்னா சீராக வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி எங்கே வாய்க்கா ஃபுல்லாக தண்ணி பாயிற இடத்துலலாம் அந்த ஜீவாமிர்த கரைசல் எல்லா இடத்துக்கும் பரவும். இந்த மாதிரி பாசனம் பாசன முறை ட்ரிப்ளிகேஷன் போடலாம், வாய்க்கா மூலியம் பாய்ச்சலாம். அதனால் வந்து தண்ணி இதுக்கு செலவே கிடையாது. நெல்லுக்கெல்லாம் வந்து நிறைய நாலு நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும்போது அது மணிக்கணக்காக மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கும், மோட்ரு காயில் போகும், பொருளாதார பிரச்சனை வரும். இதில் அப்படி கிடையாது. இது வந்து வாய்க்கா ஒரு பத்து அடிக்கு ஒரு வாய்க்கா, பத்து அடிக்கு ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வாய்க்கா தான் வரும். அந்த வாய்க்காலில் மட்டும் தண்ணி கட்டினீங்கன்னா போதும். தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தாலே போதும், தண்ணி அதிகம் தேவை இல்லை, அதனால் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு பரங்கி பொறுத்த வரைக்கும் ஏக்கருக்கு பதினஞ்சு டன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. நான் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலம் சாகுபடி பண்ணுறதுனால ஒரு டன்னு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா இருக்குது. பதினஞ்சு டன்னுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தை தாண்டி போகுது. அது ஒரு நல்ல வருமானமாக இருக்குது. அதனால் இந்த பரங்கி சாகுபடி வந்து எனக்கு வெற்றிகரமாக இருக்குங்க. பூச்சி மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து வளமான மண் ப்ளஸ் ரெண்டாவது இயற்கை உரங்கள் கொடுக்கறதுனால செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வரும். ஆரோக்கியமாக வரும்போது தழை வந்து தடுமனாகவும் காம்பு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கிறதுனால பூச்சிகள் அதிகமாக தாக்கம் அவறதில்லை. அப்படியே பூச்சி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து வேப்பெண்ணெய் சாறு, வேப்பெண்ணெய் இந்த மாதிரி ஐந்து இலையுடைய கசப்பு தன்மையான வேப்பிலை, எருக்கஞ்செடி, புங்கஞ்செடி இந்த மாதிரி தழைகளை வச்சு ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணுவோம். அது எப்பயோ ஒரு ட்ரிப்பு ரொம்ப பூச்சிகள் அதிகமாக தொந்தரவு இருக்கும் பொழுது தான். அதனால் வேப்ப சாறு தான் நான் வந்து கரைச்சி கரைச்சி ஸ்ப்ரே பண்ணுவேன். அது பூச்சி இருந்தால் மட்டும், ஏன்னா செடியில் தெரியும் பூச்சி அதிகமாக தாக்கம் வந்து இயற்கை விவசாயத்தில் அதிக தாக்கம் இல்லை. தேன் என்ன செய்யும்னா நிறையா வந்து இந்த ஆண் பூவில் மகர்ந்து தேனியை தேனியை சேகரிக்கும். இந்த ஃப்ளவர் நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். காலையில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ஆண் பூவில் வந்து தேன் உட்காரும். உட்காரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய மகரந்தங்கள் வந்து அது கால், முகம், உடம்பெல்லாம் டச் ஆகிடும். அடுத்தது என்ன செய்யும், அடுத்த பூவுக்கு போகும். அடுத்த பூ அது பெண் பூவாக இருக்கலாம். அந்த பெண் பூவில் போய் உக்காந்துன்னா இந்த சூழில் போய் அந்த மகரந்தம் ஒட்டிக்கும். ஒட்டின உடனே பிஞ்சு வந்து வெம்பாது. பிஞ்சு எல்லாமே கிளாரிட்டியாக காய்ப்பாக மாறும். இப்போ எல்லா தாவரங்களுக்கும் தேனியுடைய பங்கு முக்கியத்துவமானது. இந்த தேனியால் தான் வந்து நமக்கு வந்து மகசூல் அதிகமாக இருக்குது. நாம் வந்து இந்த தேனி அழியாமலையும் தேனி வர்றதுக்குண்டான சூழ்நிலையை வந்து நாம் வந்து உருவாக்கி கொடுக்கணும். தேனி இல்லாத காலத்தில், தேனி இப்போ இல்லை, இந்த பருவத்தில் தேனி இல்லை, நம்ம பூ நிறையா இருக்குது, தேனியை காணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா செயற்கை முறையில் இதை வந்து நாம் வந்து செய்யணும். இப்போ இந்த ஆண் பூவை எடுத்துக்கிட்டு இந்த சுற்றி இருக்கிற ஃப்ளவர் இருக்குங்களா, இதை எடுத்து எடுத்துட்டு அப்படியே நேராக எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஆண் பூவுடைய மகரந்தத்தை இந்த பெண் பூவுடைய சூழில் இதில் லேசாக டச் பண்ணிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக காய்ப்பு வந்து அதிகமாக. இதே மாதிரி நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் பெண் பூ இருக்குதோ அதில் பக்கத்தில் இருக்கிற ஆண் பூவுடைய பூவை எடுத்து இதை கிள்ளிட்டு லேசாக டச் பண்ணிங்கன்னாக்க இந்த காய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து காயாக மாறும். இல்லைன்னு சொன்னிங்கன்னா வெம்பிடும், உதிர்ந்துடும், அதுக்குண்டான ஒரு வளர்ச்சி பருவத்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் சொல்கிறது தேனி இல்லாத தோட்டத்தில் இதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மகசூல் அதிகரிக்கும். அதனால் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய பூ டயத்தில் பார்க்க வேண்டியது அந்த மகரம் தான் பெண் பூவுக்கு போகிற மாதிரி பார்க்கணும். தேனீக்கள் நிறையா இருந்தால் விட்டுடணும். இல்லைன்னா நாம் என்ன செய்யணும்னா ஆண் பூ இதழெல்லாம் கிள்ளி விட்டு அந்த மகரந்தத்தை பெண் பூவுடைய முக்கில் வச்சிங்கன்னா தான் காய்ப்பு நல்லா பெருக்கும். இதை மட்டும் நம்ம வந்து கவனமாக பார்த்தா காய் வந்து நிறையா பிடிக்கும், நல்ல மகசூல் கொடுக்கும். இது வந்து பரங்கி பூசணியெல்லாம் வந்து இதை ஒரு கான்செப்டாக நம்ம வந்து இதை பார்த்து கவனமாக செய்யணும். பூ டயத்தில் தேனி வருதா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டாவது காற்று மூலயமாவும் மகரந்த சே சேர்க்கை நடைபெற்று காய் பெருசாக வரும். இதில் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா பா காய் வரும்பொழுது பழ ஈ அப்படின்னு ஒரு ஈ இருக்குது. பழ ஈ தாக்கம் வந்து ஓரளவுக்கு பரங்கி பூசணி காய்களில் வந்து உக்காரும். அது உக்காந்து காயில் லேசாக ஒரு தொலை போட்டதுனால அந்த காய் வந்து டேமேஜ் ஆகிடும், ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடும். அதனால் பழைய வந்து நாம் வந்து கட்டுப்படுத்தணும். அது கட்டுப்படுத்துகிற முறை வந்து நாங்கள் ஒன்லி வேப்பஞ்சாறு தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுவேன். அந்த கசப்பு தன்மையில் அது வந்து அதை தொடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பூச்சி மேலாண்மையை நான் இதுலேருந்து செஞ்சிட்ருக்கிறேன். பரங்கியை பொறுத்த வரைக்குங்க விதைச்சிலிருந்து கிட்டத்தட்ட சுமார் கிட்டத்தட்ட நூறு நாள் நூற்றி பத்து நாளில் முதல் அறுவடை செய்யலாம். இரண்டு அறுவடை செய்யலாம். ஃபஸ்ட்டு பெரிய சைஸு காயெல்லாம் முதிர்ச்சி அடைஞ்ச காய் எடுக்கணும். அடுத்தது அதில் தங்கி இருக்கிற காய் ஒரு பத்து நாள் டிலே பண்ணி அது முதிர்ந்ததுக்கப்புறம் அப்புறம் எடுக்கணும். ரெண்டு அறுவடை செய்யலாம். நூறு நாள் டு நூற்றி பதினஞ்சு நாளுக்குள்ளே நம்ம அறுவடை பண்ணிடலாம். அறுவடை காய்கள் முதிர்ந்தது எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா பரங்கியை பொறுத்த வரைக்கும் பழம் மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். பிஞ்சாக இருக்கும், முத்துநலாக இருக்கும். முத்துநலா பார்த்தீங்கன்னா தட்டினால ஒரு சவுண்டு வரும் ஒன்று. ரெண்டாவது ப ஒரு பழம் மாதிரி ஒரு கேரக்டர் அதுக்கு இருக்கும். அந்த பழம் மாதிரி கேரக்டரை பரங்கியை நாம் சேமித்து வைக்கும்போது கெடாது. கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் கெடாது. எலி மட்டும் அதில் டச் பண்ணக்கூடாது. ஒரு எலி சுரண்டிடுச்சுன்னா அந்த காய் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் எலி பாதுகாப்பு பண்ணி குடோனில் நம்ம வச்சுருக்கணும். காத்தோட்ட வசதி உள்ள குடோனில் வச்சுருக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு ஒரு ப நம்ம வந்து நல்ல விலை வரும்போது விற்பனை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருக்கும்போது குடோனில் இருக்கும்போது ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு அந்த காயை பெரட்டி வைக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா உள்ளே போய் எலி இப்போ வந்து ஒரு தொலை போட்டுச்சுன்னா அந்த காய் மூலயமா டிசீஸ் வந்து அடுத்த காயெல்லாம் டேமேஜ் ஆக ஆரம் வ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாம் வந்து காயை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு பெரட்டி அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தி பெரட்டி வைக்கணும். காற்றோட்டம் உள்ள வசதி உள்ள இடத்துல வைக்கணும். எலி பூராமல் இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இது வந்து காய் அறுவடை செஞ்சு பாதுகாப்பு பண்ணுறோம். அடுத்தது வந்து காயை வந்து நாம் வந்து நல்ல ரேட்டுக்கு பெரிய பெரிய மார்க்கெட்டில் நாம் வந்து தொடர்பு கொண்டு அதை விற்பனை செய்யறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பன்னெண்டாயிரம் ரூபா, அது ஐயாயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் இப்படி நமக்கு எந்த அளவுக்கு காய் டிமாண்ட் ஆகுது அந்த அளவுக்கு விலை ஏற்றம் இறக்கத்தில் இருக்கும். அறுவடை செஞ்சு நாம் வச்சிருந்து நல்ல ரேட் வரும்போது கொடுக்கணும். இப்போ பரங்கியை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து விற்பனை வரைக்கும் கொண்டு போயிட்டோம். நமக்கு அடுத்த சுழற்சிக்கு விதை வேணும் அப்படிங்கும்போது நல்ல ஆரோக்கியமான காய் நம்ம தேர்வு எடுக்கணும். இருக்கிற நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு காயில் நல்ல பெரிய சைஸு, நல்ல முதிர்வு பழமான காயை எடுத்து தேர்வு செஞ்சு அதில் இருக்கக்கூடிய விதைகளை வந்து நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் காய வச்சு அதை லேசாக சாணம் பவுட்ரு இருக்கு இல்லைன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணம் இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சு அதை பவுட்ராக்கி அதில் இருக்கக்கூடிய அந்த பவுடரை தூக்கி தூவி விட்டுனீங்கனாலே அது வந்து எந்த வித கிருமியும் அட்டாக் ஆகாது. மெயினாக வந்து பரங்கியை வந்து சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இதை அந்த மா விதை இருக்கு இல்லைங்களா, இப்போ பரங்கியில் பொறுத்த வரைக்கும் வைட்டமின் பி சி சத்துக்கள் இருக்குது பரங்கியில். பரங்கியை சாப்பிட்டாக்க பரங்கி உண்டு என்னன்னா சொன்னல குளிர் குளிர் சீதோஷனில் வர்றதுனால பரங்கி சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டெல்லாம் தணிக்கும். குளிர்ச்சியான உணவு வந்து பரங்கி. அதே மாதிரி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய தன்மையும் பரங்கிக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய உணவுல வந்து எல்லாமே ஒரு ஒரு வைத்திய குணம்தான் இருக்குது. பரங்கியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி தான். ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் தான் செலவாகும். ஆனால் விளைச்சல் விளைஞ்சி நமக்கு நல்ல விலை போச்சுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து பரங்கியை வந்து அறுவடை செஞ்சு விற்பனை செய்யலாம். அதில் வந்து ப கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு மடங்கு பதினஞ்சு மடங்கு லாபம் கிடைக்குது கூடிய பயிர் வந்து பரங்கி பயிர். நான் கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலம் இந்த பரங்கி சாகுபடி பண்ணுறதுனால ஓரளவுக்கு ஆண்டுக்காண்டு ஆண்டுக்காண்டு தொழில்நுட்பங்களை வந்து விரிவுபடுத்தி ஈஸியாக எப்படி பரங்கி சாகுபடி பண்ணணும், ஈஸியாக எப்படி நாம் வந்து வெற்றி அடையணும் பொருளாதாரத்தில், எப்படி லேபர் கிடைக்காத நேரத்தில் நாம் ஒரு ஆள் இருந்துட்டு எப்படி இதை விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான அனுபவங்களை நான் வந்து கற்றுக்கிட்டு வரேன். அதை நான் வந்து ஒரு பாடமாக உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.